வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி எங்களது இயக்கம் எடுக்க வேண்டிய முடிவுகளையும் கடைபிடிக்க வேண்டிய முறைகளையும் அணுகுமுறைகளையும் எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் கழக ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்பிற்குரிய OPS அவர்கள் மேற்கொள்வார்கள் என்று இன்று கூடிய நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒரு மனதாக அதிகாரம் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே வருகிற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இயக்கத்தின் சார்பில் அனைத்து முடிவுகளையும் கழக ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்கள் தங்கு தடையின்றி மேற்கொள்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, இப்போ எப்ப கூட்டணி அறிவிப்பீங்க? எப்போ யாரோட கூட்டணி எப்ப அறிவிப்பீங்க? எல்லாரும் இன்னைக்கு கூடி அவங்க கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. கூட்டணி எப்ப அறிவிப்பீங்க?
அது தக்க நேரத்தில் அவர் முடிவெடுப்பார்.
குறிப்பா சுயமரியாதையை இழக்காதவாறு எங்களோட கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு.
சார் இல்ல சார், எல்லா வகையான முடிவு வந்து
சுயமரியாதைக்கு இழுக்கு வராம
இழுக்கு வராம இருக்கிற அளவுக்கு எங்க கூட்டணி இருக்கும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஓ பன்னீர்செல்வம் எடுப்பார்னு சொல்லிட்டீங்க. சார் சொன்னா நல்லா இருக்கும் கூட்டணி தொடர்பு. ஏன்னா முடிவு அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க, தீர்மானம் கொடுத்துட்டு இருக்கீங்க. சோ என்ன முடிவுன்றத O Panneerselvam சார் சொன்னா நல்லா இருக்கும்.
இப்பதாங்க கொடுத்திருக்கிறேன், இப்பவா சொல்லுவாங்க.
தார்மீக முடிவு கொடுத்திருக்காங்க சார்.
பொறுத்திருந்து பாருங்க.
தார்மீகமா எல்லா வகையான முடிவுகள் திரு O Panneerselvam எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணி குறித்து என்ன முடிவு எடுக்க போறீங்க? உங்களுக்கு இந்த கூட்டணியில சின்னம் பிரச்சனையா இல்ல கூட்டணியே பிரச்சனையா சார்?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்திய திருநாடு சுபிட்சமாக இருக்கும். அதற்குரிய காரியங்கள் பரிபாலனங்களை இந்த தர்மயுத்தம் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு உறுதியாக செய்யும். 10 ஆண்டு காலம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்திய நாட்டின் பிரதமராக இருந்து பல நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் வளர்ச்சியடைந்த பல நாடுகள், 200க்கு மேற்பட்ட நாடுகளிலிருந்து
இல்ல, வரும் 4ஆம் தேதி மீண்டும்
இருங்க முடிச்சுக்கிறேன். ஏங்க ரொம்ப அவசரப்படுறீங்க நீங்க.
ஒண்ணுமே கேட்கல சார், முடிச்சுட்டு சார்.
பல பெரும்பான்மையான வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவினுடைய பெருமையை உலக நாட்டிற்கு அனைத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கிறார் திரு நரேந்திர மோடி என்ற பெருமை அவருக்கு வந்து சேர்ந்திருக்கு. அது நம்ம நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை.
ஆக எங்களுடைய முடிவானது மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் நாட்டுடைய பிரதமராக வர வேண்டும் என்ற நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம். இது ஏற்கனவே நாங்கள் அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம், தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த முடிவு தான் எங்களுடைய முடிவு.
சார், வருகிற 4ஆம் தேதி
பேச்சுவார்த்தை அப்படிங்கிற விஷயம் துவங்காம இருக்கு இன்னும்.
நீங்க பார்த்தீங்களா பேச்சுவார்த்தை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன்.
இல்ல சார், மோடி அவர்கள் வந்தப்போ opanneerselvam போய் சந்திக்கல.
இருங்க சொல்றதை கேளுங்க. அவர் தமிழ்நாட்டிற்கு சென்னைக்கு வந்தாலும் சரி, மதுரைக்கு வந்தாலும் சரி, நான் வரவேற்பதற்கு இருப்பேன் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். ஆனால் இன்றும் நாம் அவங்களோட மரியாதையாக இருக்கிறோம், அவர்களும் எங்களோட மரியாதையாக இருக்கிறார். ஆகவே இதில் எந்தவித பிரச்சனைக்கும் இடமில்லை. எங்களுடைய நோக்கம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாரத பிரதமராக வர வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கமாக இருக்கிறது. ஒரே நோக்கமாக இருக்கிற ஒழிய நீங்கள் வந்து சிந்து முடிஞ்சு வர வேலையெல்லாம் தயவு செய்து வேணாம். வேற கேள்விக்கு போங்க.
இல்ல, வர 4ஆம் தேதி
சின்னம் இல்லை என்றாலும் சார், சின்னம் கிடைக்கவில்லை என்றாலும் தாமரையில் நின்று போட்டியிட OPS தரப்பு முடிவு செய்து
அது பின்னால சொல்லுவோம், வாங்க. வேற கேள்விக்கு போங்க.
4ஆம் தேதி மீண்டும் இந்திய பிரதமர் சென்னைக்கு வர்றாங்க. அந்த கூட்டத்துல பங்கேற்பீங்களா?
அதெல்லாம் பின்னால சொல்லுவோம், வாங்க. அடுத்த ஊருக்கு போங்க.
சார். 4ஆம் தேதின்றது இன்னும் 3 நாள் தான் சார்.
இன்னும் இல்லைங்க, இன்னும் 1ஆம் தேதியே பிறக்கல, அப்புறம் எப்படி 3 நாள் ஆகும்?
பிரதமர் மோடி வந்து அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து பாராட்டுறாரு. டிஆர் பாலு கடுமையான விமர்சனம் பண்ணிருக்காரு.
எது இல்லை, அதாவது மாண்புமிகு அம்மாவுடைய நிர்வாக திறமை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற எல்லாருக்குமே தெரியும் அம்மாவுடைய நிர்வாக திறமை.
டிஆர் பாலு
அதை மாண்புமிகு பாரத பிரதமர் பாராட்டியிருக்கிறார்.
சார், அவங்க எதுவும் கிளைம் பண்றாங்க சார்?
நாங்கள் எந்த விதால நீங்கள் சொன்னவர் கிளைம் எதுவுமே இல்லை. எங்களுடைய ஆதரவு நிபந்தனையற்ற ஆதரவு.
இல்ல போட்டி
இல்ல சார், இரட்டை இலை சின்னத்துல வந்து கிளைம் பண்ணுவீங்க.
இல்லை, அது கேஸ் பெண்டிங்.
சின்னத்துல
ஏற்கனவே கேஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. தற்காலிக தீர்ப்பாகத்தான் இரட்டை இலை ஈரோடு சட்டமன்ற கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு மட்டுமே வழங்கப்பட்டது என்ற நிலையில் இருக்கும்போது அது வந்து தொங்கல் இருக்கு. முடிவு நல்ல முடிவு வரும். நாங்கள் உறுதியாக நேற்று இரட்டை இலை தான் நிற்போம்.
இல்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தல் இரட்டை சின்னம் தானே, அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குதா?
உறுதியாக இருக்குன்னு சொன்னேன்ல, நான் பதில் ஏற்கனவே பின்னால் சொல்ல என்ன பதில்
இப்ப காதுல விழுதா இல்லையா?
சார், இடைத்தேர்தல் 2 பேரும் சேர்ந்து ஒரு ஒப்புதல் போட்டு தானே சார் அந்த சின்னத்தை வந்து
ரெட்டலையில் தான் நிற்போம்னு அண்ணன் சொல்றாரு.
இல்லைங்க, இந்திய தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு சாதகமாக
எடுத்தீங்க. ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2 பேரும் சேர்ந்து தான் அந்த இரட்டை இலை சின்னத்தை எடுத்தீங்க. இப்போ ஒரு பக்கம் எப்படி சாய்வா இருக்கும், எப்படி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்?
இல்லைங்க, நீங்கள் நல்லா கவனிக்கணும். நீங்கள் கேட்கறதே வந்து நாங்கள் நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. அதிமுகவில் வந்து இரட்டை இலை சின்னம் கொங்கு பெல்ட்டில் நிற்கிது. கொங்கு பெல்ட் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. ஆகவே நாங்கள் எங்களை வாபஸ் வாங்க திரு அண்ணாமலை அவர்கள் தடுத்தார். அதற்காக வாபஸ் வாங்க அரசு ரீதியான எதிர்கட்சி திமுக. திமுகவை இன்றைக்கு சொன்ன வாக்குறுதிகள் பெரும்பாலான வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்ற சூழல் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது. இவைகளெல்லாம் மாறுதலுக்குட்பட்டால் சட்டமன்ற தேர்தலில், ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் தான் நாங்கள் வாபஸ் பெற்றோம்.
தற்காலிகமாக இரட்டை இலையும் கொடுக்கப்பட்டது. என்ன நிலைமை பார்த்தீங்கல்ல? இருங்க முடிச்சுக்கிறேன். என்ன நிலைமை பார்த்தீங்கல்ல? கொங்கு பெல்ட்டு 1989 அம்மா சேவல் சின்னத்தில் நிற்கும் போது அந்த சட்டமன்ற தொகுதியில் வென்ற தொகுதி 66,000 வித்தியாசத்தை தோக்குது என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லை என்ற முடிவு தான் இந்த தேர்தல். வேற தயவுசெய்து போங்க.
இல்ல பாஜக
இங்க அண்ணன் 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 சொல்றாரு.
கிளைம் பண்ணல
இங்க பாருங்க, அண்ணன் சொல்றாரு.
இல்ல
அவங்க சொன்னாரு என்ன கிளைம்?
இரட்டை இலை
ஆதரவு.
இங்க பாருங்க, தம்பி
கிளைம் பண்றீங்களா? கூட்டணி பத்தி ஏதாவது கிளைம் பண்றீங்களா கேட்டாரு அவர்.
இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் சிவில் வழக்காக உள்ளது. அது பெண்டிங். எலெக்ஷன் கமிஷன் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த தேர்தல் அறிவிப்பு வர்ற பொழுது எலெக்ஷன் கமிஷன் என்ன முடிவெடுப்பார்கள், அதற்குள்ள சிவில் கோர்ட்டில் தீர்ப்பு வருமா என்பதை பொறுத்து இருக்கிறது. இல்லை, ஆமாம், ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையில உச்ச நீதிமன்றம் தெளிவாக தெரிவித்தது, இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரையில் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. பெரிய அதாவது சின்னத்தினுடைய உண்மையான வழக்கு ஹைகோர்ட்ல சிவில் சைட்ல இருக்கு. ஆமாம், பெண்டிங்.
தம்பி, அந்த வழக்கு மட்டுமல்ல, இருங்க, அந்த வழக்கு மட்டுமல்ல, எல்லா வழக்கும் வழங்கப்பட்ட தீர்ப்பும் உச்ச நீதிமன்ற கடைசி நம்ம போனோம்ல, அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கிறாங்க? நாங்கள் நீங்கள் சிவில் கோர்ட்டில் முடிவு பண்ணுங்க. ஏற்கனவே இந்த சிவில் கோர்ட்டில் முடிவு நாங்கள் இங்கே என்ன தீர்ப்பு சொல்லியிருந்தாலும் அது பைண்டிங் ஆகாது.
ஆமாம், அவர் மனோஜ், நீங்க
உச்ச நீதிமன்றம் அதை வேற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஸ்பெசிபிக்கா டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. ஒரு ஈரோடு இடைத்தேர்தலுக்கு மாத்திரம் தான் அந்த தீர்ப்பு, வேற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு.
எல்லா தீர்ப்பும்
ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆப்சர்வேஷன்ஸ் சிவில் கோர்ட்டில் நடைபெறுகின்ற அந்த வழக்கில் அதை கட்டுப்படுத்தாது, அதை சுயமாக அந்த சிவில் கோர்ட் நடத்த வேண்டும்
அதுதான் இறுதியான தீர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க.
அதற்கு உரிய நேரத்தில் கண்டிப்பாக
உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுப்பாங்க. தேர்தல் கமிஷன் தான் முடிவு பண்ணும்.
டிபேட்டுக்கு செய்தி வேணும்.
கண்டிப்பா.
எத்தனை
இப்போ நீங்க வந்து கிளைம் பண்றதை பத்தி பேசுறீங்க.
என்ன எதுக்காண்டி எதை கிளைம் பண்ணுன்னு சொல்லிருங்க அவருக்கு.
லெட்டர் இரட்டை இலை சின்னத்தை. இப்போ லெட்டர் பேட்ல வந்து உங்களோட கட்சியோட பேரை பயன்படுத்தக்கூடாது, சிம்பலை பயன்படுத்தக்கூடாது.
அதுதான் நாங்கள் சொன்னேன். இதுக்கு முன்னால் என்ன
நீங்க அனுப்புற லெட்டர் பேட் எல்லாமே வந்து அரசாங்கம்
சொல்றதை கேளுங்க. இதுக்கு முன்னால் வழங்கப்பட்ட தீர்ப்பு தான் டெம்பரரி தற்காலிக தீர்ப்பு. அந்த தீர்ப்பை மதிக்கிறோம் நாங்கள். அந்த தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம், மதிச்சு நடந்துக்கிறோம். ஆனால் அந்த தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு இல்லை. சிவில் சூட் இருக்கு, பெண்டிங் இருக்கு சென்னையில். அங்கே அந்த தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு என்று உச்ச நீதிமன்றம் அறிவுரை வழங்கியது.
பாஜகவோட பூர்வாங்க பேச்சுவார்த்தை.
தொடங்கிட்டோமா? பாஜகவோட
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். எத்தனை முறை தான் சொல்லுவது?
இல்ல, எத்தனை தொகுதி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது?
தம்பி, உங்கள்கிட்ட நான் முதல்ல சொல்லிட்டு மற்ற பிரஸ் மீட்டே பண்ணிடுறேன்.
நேரடியான பதிலா இல்லையா?
சுபாஷ் அண்ணன் சொல்லிட்டார், தினமும் பேசிட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. எந்த பிரச்சனையா? ஐயா, நீங்க எந்த பிரச்சனை?
பழனிசாமிக்கு தான் பிரச்சனை. அவர் வந்து பழனிசாமி திமுக சிம்பல்ல நிக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. அதான் நடக்கும்.
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க.
இல்ல இல்ல,
நீங்க விருப்ப மனு வாங்குறது அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்களா? விருப்ப மனு
உறுதியாக விருப்ப மனு வாங்கப்படும். வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள்.
ஐயா, திரு மருது அழகுராஜ் இன்னைக்கு கூட்டத்துல ஏன் பங்கேற்கல?
உடம்பு சரியில்லைங்க, நான் சொல்லிட்டேங்க.
தம்பி தம்பி, அவருக்கு ஒரு சின்ன கட்டி, உடம்பு சரியில்லை, சின்ன கட்டி இருக்கு.
உடம்பு சரியில்லை, மருந்துக்கு உடம்பு சரியில்லை.
வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்க, படுத்துறாங்கன்னு சொல்லி. அது மாதிரி எங்களை படம் படுத்துறாங்க. ஒரு சின்ன கட்டிங்க தம்பி, உங்களை சொல்லிட்டு தான் தம்பி வெளியில வந்தேன். நீங்க அவசரப்படுறீங்க.
ரொம்ப நன்றி.
அவ்வளவுதானே? ரொம்ப சந்தோஷம்.
பழனிசாமி திமுக சின்னன்னு போடுங்க.
ஐயா OPS.